கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் தேவன் உங்களை பாதுகாத்து நடத்தி வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இன்று உங்கள் மத்தியிலே இந்த யூடியூப் மூலமாய் உங்கள்கிட்ட பேசுவதற்கு ஆண்டவர் செய்த கிருபைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுக்கு முன்னாடி நான் ஆடியோ மூலமாய் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொண்டு தினமும் பேசி கொண்டிருந்தேன். இன்றைக்கு வீடியோ அப்லோடு பண்ணுவதற்கு ஆண்டவர் செய்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். இன்று ஆண்டவர் நமக்காக இந்த வருஷத்தில் ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதற்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து வந்த தெய்வம். அவருக்கு நம் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அவருக்கு thanks பண்ண வேண்டும், அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எவ்வளவோ நன்மைகளையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நம் வாழ்க்கையில தந்து இதுவரைக்கும் நமக்கு ஆண்டவர் நடத்திருக்கிறார் இல்லையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நமக்கு ஆண்டவர் ஒரு அருமையான ஒரு வார்த்தையை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அது மோசேக்கு சொன்ன வார்த்தை, இன்று உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்படுகிற வார்த்தை. யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து. நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களோட என்னோட இருந்து ஆண்டவர் செய்கிற காரியங்களை நின்று நாம் பார்க்க போகிறோம். மோசேயை பார்த்து தேவன் சொன்னார், நான் செய்கிற கிரியைகளை ஜனங்கள் பார்ப்பார்கள் என்று. இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் இந்த வருஷத்தில் அவர் செய்ய போகிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் நன்மைகளையும் பக்கத்தில் இருக்கிறவங்க, ஏத்தாப்பில் இருக்கிறவங்க, சொந்த பந்தங்கள் எல்லோரும் ஏசப்பா நமக்கு செய்ய போகிற நன்மைகளை பார்க்க போகிறாங்க. பெரிய அதிசயம் நடக்க போகுது, அற்புதம் நடக்கும்போது, தேவன் செய்கிற காரியங்கள் நம் வாழ்க்கையில் பயங்கரமாக இருக்க போகுது. போன வருஷத்தில் சில காரியங்களை இழந்திருக்கலாம், நம்ம எதிர்பார்த்தது நடக்காமல் இருந்திருக்கலாம். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ கெடுதல், வெட்கம், அவமானம், தொல்லைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், வேதனைகள், சாத்தான் மூலமாய், பிசாசு மூலமாய், மனுஷர்கள் மூலமாய் போராட்டங்கள் வந்திருக்கலாம். ஆனால் இந்த வருஷ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் ஆண்டவர் உங்களோடு என்னோடு பேசுகிற வார்த்தை, தேவன் இந்த வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு ஆண்டவர் பயங்கரமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் செய்ய போகிறார். இது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம் வாழ்வில் நடக்கப் போகிறது. ஆண்டவர் நம் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய போகிறார். நம் இயேசு ரொம்ப நல்லவர். நம் இயேசுவை போல ஒரு நல்ல தெய்வம் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அவரை நம்பினோர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை. அவரை தேடினோர் ஒருபோதும் குறைந்து போனதில்லை. இயேசு கிறிஸ்து நம் வாழ்க்கையிலே இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தெய்வம் நம்மோடு கூட இருந்து நமக்காக ஆண்டவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லோருக்கும் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.